வணக்கம் அன்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பார்க்கலாம். முதல் திரைப்படம் இட்லி கடை. இந்த படத்தை உண்டர்பார் ஃபிலிம்ஸ், டான் பிக்சர்ஸ் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை தனுஷ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் தனுஷ், நித்யா மேனன், அருண் விஜய் உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து Kantara a legend chapter one. இந்த படத்தை ஹொம்பாலே ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ரிஷப் ஷெட்டி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ரிஷப் ஷெட்டி, ருக்மிணி வசந்த், ஜெயராம் உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து மரியா. இந்த படத்தை உத்ரா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஹரி கே சுதன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சாய் ஸ்ரீ பிரபாகரன், பவெல் நவகீதன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.